வந்து ஒரு அற்புதமான விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விழாக்கு என்னை கூப்பிட்டாங்க. என்னையும் மதிச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சூப்பராக பசங்களாம் அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. அதுவும் உசிலம்பட்டி மக்களோட அன்புக்கு வந்து I love you. ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you.
Sir
sir Aandi
இந்த கேள்வி கேட்கணுமாண்ணே?
Andipatti
Andipatti Andipatti
நான் Andipatti அன்பு அது ரொம்ப அதிகமாக இருக்குது.
sir, Andipatti
உசிலம்பட்டியும் நான் போயிட்டு வந்தேன் காலையில். ஸோ அங்கே போனதால மக்களுடைய அன்பு எல்லாமே சூப்பர்.
கேள்வி அரசியல்
ஆண்டிப்பட்டி வேறு லெவல், உசிலம்பட்டி வேறு லெவல். ரொம்ப நன்றி சார். Thank you.
Sir, நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வர்றீங்க. இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து அஹ், உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க. பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இது சம்மந்தமாக ஒரு கருத்து சொல்ல வரீங்களா?
கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரிய ஆள் ஆகலை சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களை ப்ரெஸ்ஸை நான் கூப்பிட்டு வரல. ஸோ அவங்கள தான் வந்து இதை கேட்டாங்க. அதான் அது வேறு நான் நிறைய பேர் வந்து எப்படிங்க நீங்கள் போகிற இடத்துக்குலாம் ப்ரெஸ் நீங்களே கூப்பிட்டு போறீங்க. நான் தயவுசெய்து சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லாரோடைய நம்பர் வேணா கூட நான் வாங்கி தரேன். நான் யாரையுமே கூப்பிட்டு போகல, யாரையும் கூப்பிட்டு வரல. அவங்க தான் அது இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டு வந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது சார். ஏன்னா எல்லாருமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார். அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களோட கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடைக்கோடி மனிதன் நான், அவ்வளோதான்.
இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்கு.
இல்லை
இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது சம்மந்தமாக உங்களோட கருத்து?
சார், இந்த அரசியல் பற்றிலாம் எனக்கு தெரியாது சார். என்னால் முடிஞ்சது.
இல்லை, நடிகராக வந்து விஜய் இருக்காரு, அரசியலுக்கு வர்றாரு.
ஓகே சார்.
அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர்.
ஆமாம் சார்.
அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா?
வருவதனால என்ன?
அவங்களோட கருத்து அதை மட்டும்.
சார் சார் நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க. எல்லாருமே நல்லதாக தான் சார் பண்ணுறாங்க. நான் மற்றவங்கள பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அவங்களாம் மிகப்பெரிய லெஜெண்ட் சார். அவங்கள பற்றி பேசலாம் நமக்கு அறிவு இல்லை சார். நம்மளால் முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது. அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, ஏன் எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சம்பாதிக்க, பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்றாங்க. என் பின்னாடி இருக்காங்க தான். கஷ்டங்கள், வெக்கம், எப்படி சொல்கிறது, ரொம்ப அடி வலி, அது மட்டும் தான் என் பின்னாடி இருக்கிறது. அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோள் தட்டி கொடுக்குறதுனா நம்முடைய லாரன்ஸ் அண்ணன் தான். ஸோ அவர் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது நான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன், எப்படி வந்து ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, யாருடைய பிளாக் மணியே இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா, நான் வந்து கருப்பு பணத்தெல்லாம் நான் பண்ணல, வெயிலில் இருக்கிற நான் கருத்த பணத்தை தான் நான் வந்து எல்லாமே பண்ணுறேன், செலவு பண்ணுறேன் முடிஞ்சதுக்கு. நான் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், ஷோஸாக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், அந்த காசை வச்சு தான் நான் மக்களுக்கு செய்கிறேன், செய்வேன். என்னுடைய உழைப்பு மட்டும்தான்
நன்றி.
இந்த சமூக சேவை செய்யணும் ஒரு உணர்வு உங்களுக்கு எப்போ முதல்ல வந்துச்சு?
சார். அது என்னால் என்னால் மூணு வே மூணு வேளை சாப்பிட்டாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட் நினச்சது தான் என் வாழ்க்கை. ஸோ அது கிடச்சிச்சு. அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள தான் பிரயோஜனமாக இல்லை, நம்மளால் ஏதாவது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி பண்ணுறது. Thank you sir. ரொம்ப நன்றி சார்.
Okay sir.